ஜெயம் பெற்றவர்கள், அதை குறித்து தான் தியானித்து கொண்டு வருகிறோம். நாம் ஜெயம் பெற்றவர்களாக இருந்தால் தேவனுடைய பிள்ளைகளாக இருப்போம். அவர் நம்முடைய தேவனாக இருப்பார். சகல நன்மைகளை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். நாம் ஜெயிக்கிறவர்கள் என்றால் நாம் ஜெயிக்க வேண்டும் என்பதற்காக இயேசு இந்த உலகத்தில் நம்மை போல் மனிதனாய் வந்து சாத்தானை ஜெயித்தார், உலகத்தை ஜெயித்தார், மரணத்தை ஜெயித்தார். அவர் ஜெயித்ததுனால நமக்கு ஜெயம் கொடுத்து நடத்துகிற தேவனாக இருக்கிறார். ஜெயிக்கணும் அப்படின்னு சொன்னாலே என்ன அர்த்தம்? போராட்டம் இருக்குன்னு அர்த்தம். ஒரு நீங்கள் எக்ஸாமில் வெற்றி பெற்றுட்டியா அப்படின்னா எக்ஸாம் எழுதுனா தானே வெற்றி கேட்க முடியும். எக்ஸாமே எழுதாத ஒரு ஆட்கள்கிட்ட நீ வெற்றி பெற்றுட்டேன்னு கேட்க முடியாதுல்ல. அப்போ வந்து நம் போராட்டம், பிரச்சனை, நெருக்கம் வந்தாதான் நம்ம ஜெயிக்கிறவர்கள் ஆக முடியும். நம்ம ஜெயம் பெற்றவர்களாக இருக்கணும் என்பதற்கு தான் உலகத்திலும் உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் இயேசு சொல்றார்ல. அப்போ என்ன அர்த்தம்? நீங்களும் ஜெயிக்கணும், பயப்படாதங்க, ஜெயிப்பீங்க அப்படின்னு சொல்றார். நாம் வாழ்கிற இந்த உலகத்தில் நிறைய போராட்டங்கள். நம்ம ஒவ்வொரு காரியமாக தியானித்து கொண்டு வந்த முதல்ல நம்முடைய மாம்சம் அதுவே போராடுகிறது நமக்கு விரோதமாக, அதை நம்ம ஜெயிக்கணும். அப்புறம் உலகத்தில் உபத்திரவம், உலகம் நமக்கு விரோதமாய் போராடுகிறது, ஜெயிக்கணும். மூன்றாவது கண்ணுக்கு தெரியாத எதிரியாகிய பிசாசு. அப்போ மாம்சம், உலகம், பிசாசு. இந்த பிசாசு தான் நிறைய காரியங்களை மறைந்திருந்து செய்கிறான். நமக்கு விரோதமாக பல போராட்டத்தை கொண்டு வருகிறான். அவனை நம்ம ஜெயிக்கணும். அவனை ஜெயிக்கணுமானா அவனுடைய கிரியைகள், தந்திரங்கள் நமக்கு தெரியணும். என்னால் சாத்தான் நம்மோடு யுத்தம் பண்ணும்போது அவன் நேரடியாக வந்து நின்று நிறைய இடத்து காமிக்கிற மாதிரி கொம்பு வச்சு கருப்பு ட்ரெஸ் போட்டு பயங்கரமான உருவத்தோடு வந்து நான் சாத்தான் வந்திருக்கிறேன் அப்படின்லாம் வந்து நிற்க மாட்டான். சாத்தான் ஒருத்தன் இருக்கிறதையே மக்களை நம்ப விடாமல் செய்வது தான் அவனுடைய தந்திரம். சாத்தான்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, பிசாசுலாம் ஒன்றும் கிடையாதுங்க அப்படின்னு மக்கள் சொல்ல வைக்கிறதே பிசாசு தான். ஏன்னா அவன் மறைந்திருந்து செயல்படுகிறவன், கண்ணுக்கு தெரியாத ஒரு எதிரி, ஆவிக்கேறி உலகத்திலே கிரியை செய்கிறவன். அவன் எப்படி உண்டானான்னெல்லாம் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். தேவதூதனாய் இருந்த அவன் கர்த்தருக்கு விரோதமாக கலகம் பண்ணி ஆண்டவரை விட்டு பிரிந்து போய் சாத்தானாக மாறிவிட்டான். அவனோடு கூட சேர்ந்து கோடிக்கணக்கான தேவதூதர்களும் கலகம் பண்ணி பிரிந்து போய் பிசாசா மாறிட்டாங்க. அவங்க தான் வான தே வான தேவர்கள், பைபிளில் இருக்கிற தேவர்கள் என்று சொல்லி அதெல்லாம் பிரிந்து போன இந்த ஆவிகள், அவைகள் தான் சாத்தானும் அவனுடைய சேனையும் என்பதாக வேதத்திலே பார்க்க முடியும். அவன் எப்படியெல்லாம் கிரியை செய்கிறான், பிசாசனுடைய தந்திரங்கள் என்று வேதத்திலே பார்க்கிறோம். அப்போ அவன் தந்திரமாக தான் செயல்படுவான். ஏவாள் இடத்திலே தந்திரமாக வந்து பேசி அவளை பாவத்திலே விழத்தட்டி உலகத்தை சாபத்துக்குள்ளாக்கினான். தாவீதை தந்திரமாக வந்து ஏவுதல் பண்ணி ஒரு தவறான காரியத்தை செய்ய வச்சு தேசத்திலே பெரிய ஒரு மரணத்தை கொண்டு வந்தான். அப்போ யூதாசுக்குள்ளே தந்திரமாக உள்ள நுழைஞ்சு பண ஆசையை கொடுத்து இயேசுவை காட்டி கொடுக்க வைத்து அவனை நான்று கொண்டு சாக வைத்து விட்டான். இந்த மாதிரி சாத்தான் நிறைய நன்மை செய்கிற மாதிரி நடித்து மக்களை ஏமாற்றி அவங்களை நரகத்துக்கு கொண்டு போவது. இந்த பிசாசு தந்திரமாக தான் செயல்படுகிறவன். அவனுடைய தந்திரத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, அதுக்கு தான் பரிசுத்த ஆவியானவர். தேவன் தம்முடைய பரிசுத்த ஆவியை நமக்கு கொடுத்து நம்மை வல்லமைப்படுத்துகிறார். சாத்தானை மேற்கொள்ள, பிசாசனுடைய தந்திரங்களை மேற்கொள்ள அவர் வல்லமை கிருபை தருகிறார். அது மாத்திரம் அல்ல, பிசாசனுடைய தந்திரங்களை வெளிப்படுத்தி காண்பிக்கிறவர் இந்த பரிசுத்த ஆவியானவர். அதனால தான் நம்ம பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளணும், அந்த வல்லமை பெற்றுக்கொள்ளணும். பரிசுத்த ஆவிக்குள்ளே நிரம்பி ஜெபிக்கிற ஜெப அனுபவத்துக்குள்ளே நம்ம வரணும். பரிசுத்த ஆவிக்குள்ளே ஜெபியுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அதனால பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளணும். அதனால தான் நம்ம வந்து நாலு மாவடியில் ஒவ்வொரு திறப்பின் வாசல் ஜெபத்திற்கு முந்தின நாள் ஜெப திறப்பின் வாசல் ஜெபம்ல இன்னைக்கு முந்தின நாள் நேற்றைக்கு மாலையில் ஆறு மணிலேருந்து ஒரு எட்டு எட்டரை மணி வரைக்கும் தேவனுடைய கூடாரத்தில் அனாயிண்டிங் ஒரு ப்ரேயர், பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்றதுக்கே ஒரு ஜெபம் மாதந்தோறும் நடத்துகிறோம். நிறைய பேர் வந்து பெற்றுக்கொள்கிறாங்க. ஏன்னா பரிசுத்தாவியை பெற்றுக்கொண்ட அனுபவத்தில் வந்தாதான் நீங்கள் ஜெயிக்கிறவளாக மாற முடியும். சொந்த பலத்திலனால பிசாசு ஜெயிக்க முடியாது. அவன் ஆவிக்குரிய உலகத்தில் கிரியை செய்கிறவன். அப்போ ஆவியானவர் நமக்குள்ள பூரணமாக இருந்தாதான் அவனை நம்ம ஜெயிக்க முடியும். ஆனால் நம்ம ஜெயிக்க முடியும், நாம் ஜெயம் பெற்றவளாக முடியும். அப்போ சாத்தானுடைய தந்திரங்கள், அப்போ அவனுடைய பெயர் ஆண்டவர் அவனை பற்றி சொல்லியிருக்கிற காரிய வேதத்தில் இருக்குது. அதை நான் உங்களுக்கு திரும்ப ஞாபகப்படுத்துகிறேன். ஏற்கனவே ஆண்டவர் சொன்னார். ஞா ஒரு மூன்று வசனத்தை நீங்கள் வாசித்தா அவன் எப்படியெல்லாம் செயல்படுகிறான் என்பதை அறிய முடியும். ஒன்று, யோவான் பத்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம் பாருங்க. யோவான் பத்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் இயேசு சாத்தானை பற்றி சொன்ன, அந்த பிசாசை பற்றி சொன்ன ஒரு காரியம் என்னவென்றால், திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே என்று வேறொன்றுக்கும் வரான். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அதை பரிபூர்ணப்படவும் வந்தேன். அதாவது திருடன் என்று சாத்தானை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார். அவன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறவன்.
நம்முடைய சமாதானத்தை திருடி விடுவான், நம்முடைய ஆரோக்கியத்தை திருடி விடுவான், குடும்பத்தின் ஐக்கியத்தை திருடி விடுவான், நம்முடைய கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற லாபத்தை திருடி விடுவான். அவன் திருடன். அவன் வந்து திருடன், கொல்லுகிறவன். கற்பத்தில் ஒரு ஒரு குழந்தையை கொன்று விடுகிறான். சில மனிதர்களுக்குள்ளே மதவெறி, இந்த மாதிரி இரத்த வெறி பிடித்த ஒரு தூண்டுதலை உண்டாக்கி, ஜாதி வெறியை உண்டாக்கி, அதனால் மற்றவர்களை கொலைக்காரனாக மாற்றி விடுகிறான். அந்த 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 தூண்டி எழுப்புவது பிசாசு தான். மதவெறியை கொடுப்பது, ஜாதி வெறியை கொடுப்பது, ஒரு நேசிக்க வேண்டிய மக்களை கொலை செய்யக்கூடிய அளவுக்கு துணிகிறான். அது பிசாசின் சுபாவம். அவன் திருடன், கொல்லுகிறவன், அழிக்கிறவன். அவன் தான் அழிவை உண்டாக்குகிறவன். எங்கெல்லாம் இந்த அழிவு ஏற்படுகிறதோ காரணம் பின்னாலிருந்து செயல்படுகிற இந்த பிசாசு என்பதாக இயேசு சொல்லுகிறதை கவனிங்க. அதே மாதிரி யோவான் எட்டாம் அதிகாரம் நாற்பத்தி நாலாம் வசனம் பாருங்க. யோவான் எட்டு நாற்பத்தி நாலு இயேசுவே சொல்லுகிறார், உங்கள் பிதாவாகிய பிசாசானவனால் நீங்கள் உண்டானவர்கள். சிலர் வந்து மத வெறியோட பேசுகிறாங்க இயேசுக்கு விரோதமாக. அவங்களுக்கு தெய்வ பக்தியெல்லாம் கிடையாது, மத வெறி தான். கடவுள் மேலே பக்தி அன்பெல்லாம் கிடையாது அவங்களுக்கு. ஒரு மத வெறி, அதை வச்சு அவங்க வந்து சம்பாதிக்கணும், ஆளுகை செய்யணும், பதவியில் இருக்கணும், அதுக்காக மக்களை தூண்டணும், மத வெறியை உண்டாக்கணும், கொலை செய்ய வைக்கணும். அப்படி தான் இயேசுவை கொலை செய்ய வச்சாங்க. அப்படி ஒரு குரூப் இருந்தாங்க இயேசுவின் நாட்களில். அவர் சொல்கிறாரு, நீங்கள் உங்கள் பிதாவாகிய பிசாசினால் உண்டானவர்கள். உங்களுக்குள்ள பிசாசு தான் மதவெறி. மதவெறியோடு செயல்படுறவங்க பிசாசினால் செயல்படுத்தப்படுகிறவர்கள். உண்மையாக பக்தி உள்ள மக்களை பாருங்கள், மற்றவங்களுக்கு தீமை செய்ய மாட்டாங்க, தீங்கு செய்ய மாட்டாங்க. இவங்க ரொம்ப மதத்துக்காக நிற்கிற மாதிரி காமிச்சு, அது மத பக்தியெல்லாம் கிடையாது. பக்தி கடவுள் மேலே தானே இருக்கணும். இது மத வெறி. அதுக்கு பின்னால் இருப்பது பிசாசின் ஆவி. மனிதர்களை கொல்ல வைப்பது, மனிதர்களை அழிப்பது, மற்றவங்களை இல்லாமல் பண்ணணும்னு நினைக்கிறது, சுயநலமாக இவங்க வாழ்ந்திருப்பதற்கு, இவங்க பதவி பணம் சம்பாதிக்க இந்த வெறியை பிசாசு உண்டாக்கி பயன்படுது. அப்படிதான் இயேசுவின் நாட்கள் இருந்தாங்க ஒரு கூட்டம். அப்போ இயேசு என்ன சொல்றாரு? உங்கள் பிதாவினுடைய இச்சையின்படி செய்ய மனதாய் இருக்கிறீர்கள். இந்த பிசாசானவன் ஆதி முதற்கொண்டு மனுஷ கொலை பாதகனாயிருக்கிறான். இந்த பிசாசு ஆதி முதற்கொண்டு மனுஷ கொலை பாதகன். மதத்தை வச்சு நீங்கள் கொலை பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு பின்னால் இருப்பது ஒரு பிசாசு என்று இயேசு சொல்லுகிறார். அப்போ அதனால தான் அவங்க கொலை பாதகன். சத்தியம் அவனிடத்தில் இல்லாதபடியால் அவன் சத்தியத்திலே நிலை நிற்பதில்லை. அவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாயிருக்கிறபடியால் அவன் பொய் பேசும்போது தன் சொந்தத்தில் எடுத்து பேசுகிறான். அழகா பேசுவான், பிசாச மாதிரி பேச யாராலும் முடியாது. அப்படியே அடுக்கு மொழியில பேசி மக்களை வசப்படுத்தி பொய்யானதை நம்ப வைப்பான்.
பொய்யானதை மெய்யானது மாதிரி பேசுவான். சிலரை பார்த்துருக்கீங்களா? சொல்றதெல்லாம் பொய்யா இருக்கும், ஆனால் அப்படியே வசீகரமாக பேசுவாங்க. அது பின்னால் இருப்பது அந்த பொய்யின் ஆவி. சாத்தான் பொய்யனும் பொய்க்கே பிதா, அவன் தான் அதை பேச வைப்பாரு. சிலர் பைபிளை வச்சுக்கிட்டே போய் பேசுவாங்க, பார்த்துருக்கீங்களா? நீங்கள் பைபிளை வச்சுக்கிட்டு அப்படியே பயங்கரமாக பேசுவாங்க, எல்லாம் பொய்யா இருக்கும். அது ஒரு பொய்யின் ஆவி, அவங்க வஞ்சிக்கப்பட்டு போனாங்கன்னு அர்த்தம். அப்போ இந்த மாதிரி இதை வச்சே நீங்கள் அறிந்து கொள்ளலாம், அவன் மனுஷ கொலை பாதகன், அவன் பொய்யன். இப்போ யோவான் பதினான்காம் அதிகாரம் முப்பதாம் வசனத்தில் இயேசு சாத்தானை பற்றி இன்னொரு காரியம் சொல்றார். என்ன சொல்றார் பாருங்க. இனி அவர் சொல்ல, இந்த உலகத்தின் அதிபதி வருகிறான், அவனுக்கு என்னிடத்தில் ஒன்றுமில்லை. அவனை பற்றி ஆண்டவர் சொல்லும்போது பிரின்ஸ் ஆஃப் the world என்று சொல்றார். அவன் உலகத்தின் அதிபதி. என்னங்க, ஆண்டவர் தானே உலகத்தின் அதிபதி. He is the creator of the whole universe. அவர் தான் உலகத்தை சிருஷ்டித்தவர். இந்த உலகத்தை உண்டாக்கி மனிதனுக்கு கொடுத்தார். ஆனால் அவன் பொய் சொல்லி மனிதனை ஏமாற்றி மனுஷங்கிட்ட இருந்து உலகத்தை பிடுங்கி திருடி விட்டான். அந்த திருடன் தான் இந்த பிசாசானவன். அது திருடி விட்டான். இது ஆண்டவர் மனுஷனுக்கு கொடுத்த சொத்து முழு உலகம். அதை பிசாசு ஏமாத்தி பொய் சொல்லி மனுஷனை வஞ்சித்து திருடி விட்டான். அவன் வந்து இப்போ இது இந்த உலகம் எனக்கு சொந்தம்ன்ற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கிறான். ஏன்னா இயேசு இந்த உலகத்தை திரும்ப பெறுவதற்கு திரும்ப வரப்போகிறார். ரெண்டாவது முறை வந்து பிசாசின் கிரியைகளை அழித்து ஆயிரம் வருஷம் அரசாட்சி பண்ணுவார். முழு உலகத்திலும் ஒரே ராஜாவாக ஒரே தேவனாக முழு உலகத்தை ஆட்சி செய்ய போகிறவர் இயேசு கிறிஸ்து. இதில் எங்கெங்க இருக்குது? பைபிளில் இருக்குது. அது எப்படி உண்மையாக முடியும்? இதுவரைக்கும் பைபிளில் சொல்லப்பட்ட எல்லாம் நடக்கிறது, நடந்து கொண்டு இருக்கிறது. அது சரித்திரம். அதனால இதுவும் நடக்கும். அதனால அவர் வரப்போகிறார். அதனால பிசாசை பற்றி ஆண்டு சொல்ல உலகத்தின் அதிபதி கொஞ்ச நாள் இந்த உலகத்தில் ஆட்டம் போட்டு கொண்டிருக்கிறான் என்று சொல்லுங்க. உலகத்தின் அதிபதியாக இருக்கிறதுனால உலகத்தில் மனுஷர்களை ஏமாற்றி உலகத்தை கெடுத்து மனிதர்களை கெடுத்து அவங்களுக்குள்ள பண ஆசையை உண்டாக்கி அவனால் பணம் கொடுக்க முடியும், பதவி கொடுக்க முடியும், உலக சிற்றின்பங்களை தர முடியும். ஆனால் சமாதானம் கொடுக்க முடியாது, பரிசுத்தம் கொடுக்க முடியாது, நிம்மதி கொடுக்க முடியாது, பரலோகத்தை தரவே முடியாது. ஏமாற்றுவான். பரலோகத்தை கொடுக்கிற மாதிரி பிசாசு ஏமா, அவனே நரகத்துக்கு போக போகிறவன், அவன் எப்படி மனுஷனுக்கு பரலோக பாக்கியத்தை கொடுக்க முடியும்? அதுக்காக அவன் என்ன செய்தான்? அப்போ நீங்கள் நாம் ஒரு கடவுள்னு நம்புகிற ஒருவர் உங்களை வைகுண்டமோ பரலோகத்துக்கு கூட்டி போகிற என்ன செய்திருக்கிறார்? யோசித்து பாருங்க. அவர் ஏதாவது அதுக்கு செய்திருக்கிறாரா? இல்லை, அவருக்கு செஞ்சிருவார், போயிடுவார். என்ன செய்திருக்கிறார்?
இயேசு கிறிஸ்து மனிதர்களை பாவத்திலிருந்து ரட்சித்து பரலோக பாக்கியத்துக்கு கொண்டு போக தன்னை பலியாய் கொடுத்து பரிகாரம் செய்து உயிர்த்தெழுந்து மனிதர்களுக்கு புது வாழ்வு தந்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கும் நாற்பது வருஷ குடிகாரனை மாற்றுகிறார், லஞ்சம் வாங்குகிறவனை மாற்றுகிறார், துன்மார்க்கனை மாற்றுகிறார், நிம்மதி சமாதானத்தை கொடுக்கிறார். அதுதான் இயேசு. அவர் தான் ஒரு மனிதனை பரலோகத்துக்கு அழைச்சிட்டு போக முடியும். இந்த பிசாசு உலக காரியத்தை கொடுப்பான். உலக செல்வம், பணம் அதெல்லாம் அவனால் தர முடியும். அவனால் பரலோக பாக்கியத்தை கொடுக்க முடியாது. ஏன்? உலகத்துக்கு அதிபதி அவ்வளோதான். முடிவில் அவன் நரகத்தில் தள்ளப்பட போகிறான். இதுதான் உண்மையான காரியம். அப்போ இயேசு சொல்லுகிறார், உலகத்தின் அதிபதி வருகிறான், என்கிட்ட அவனிடத்தில் ஒன்றுமில்லை என்பதாக. சரி, இன்னொரு காரியம், இந்த கடைசி காலத்தில் இந்த சாத்தான் கிரியை செய்கிற முக்கியமான காரியத்தை நீங்கள் அறிந்து கொள்ளணும். இதை நீங்கள் அறிந்து கொண்டா நீங்கள் நிறைய காரியத்தில் வெற்றி பெற முடியும். நான் இந்த காரியத்தை அறிந்து எனக்கு ஆண்டவர் அதை விளக்கி காண்பித்து தினந்தோறும் இந்த ஜெபத்தை செய்கிறேன். தினந்தோறும் அடிக்கடி இந்த ஜெபத்தை செய்கிறதுனால ஒரு வெற்றி உள்ள வாழ்க்கை வாழ முடிகிறது. அது என்ன காரியம்? அதைத்தான் நம்ம தியானிக்க போகிறோம். கொஞ்ச நேரம் வசனத்தை எடுங்க. எபேசியர் ஆறாம் அதிகாரம் பத்துலேருந்து பதிமூன்று வசனம் நான் வாசிக்கிறேன். இந்த வசனத்தை கேட்கும்போது உங்களுக்கு நிறைய விளக்கம் தெரிந்துவிடும். எபேசியர் ஆறாம் அதிகாரம் பத்துலேருந்து பதிமூன்று வசனம் பாருங்க. கடைசியாக என் சகோதரரே, அவ கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள். நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் தரித்து கொள்ளுங்கள். ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வானமண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. ஆகையால் தீங்கு நாளிலே அவைகளை நீங்கள் எதிர்க்கவும் சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நிற்கவும் திராணி உள்ளவர்களாகும்படிக்கு தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் எடுத்து கொள்ளுங்கள். கடைசி காலம், நம்ம கடைசி காலத்தில் வந்துட்டோம்ல. இந்த காலத்தில் சாத்தான் செய்கிற கிரியைகள், அவனுடைய கிரியைகள் நான்கு விதமான பொல்லாத ஆவிகள் ரொம்ப பலமாய் கிரியை செய்யும். அதை நீங்கள் எதிர்த்து ஜெயிக்கணும் என்பதாக ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். பாருங்களேன், பதிமூன்றாம் வசனத்தில் தீங்கு நாளிலே அவைகளை நீங்கள் எதிர்க்கவும் சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் ஜெயம் பெற்றவர்களாய் நிற்கவும்.
அது சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ தீங்கு நாளுன்னா கடைசி காலம், இயேசுடைய வருகையின் காலம். இதுதான் தீங்கு காலம். எந்த காலத்திலும் இல்லாத அளவுக்கு அநியாயம், அக்கிரமம், அநீதி எல்லாம் பெருகிவிட்டது. இப்போ பார்க்குறோம்ல, இதுக்கு முன்னால் கேள்விப்படாத அநியாயம், அக்கிரமங்கள், தீமைகள், துணிகரமாக செய்யக்கூடிய காரியத்தெல்லாம் இப்போ தானே நம்ம பார்க்கிறோம். இது தீங்கு நாட்கள். மனிதர்கள் பணத்துக்காக, புகழுக்காக, பேருக்காக எதையும் செய்வாங்க. அந்த மாதிரி ஒரு காலத்தில் நம்ம வந்து விட்டோம். நீங்களே பார்க்குறீங்களே, தெளிவாக பாருங்கள். ஒரு காலத்தில் எப்படி இருந்துச்சு? ஒரு அரசாங்க ஆஃபீஸ் இருந்தால் நூறு பேர் வேலை பார்த்தா ஒரு பத்து பேர் லஞ்சம் வாங்குவாங்க. இருக்கும், தீமை இருக்கும். ஆனால் மெஜாரிட்டி வந்து நேர்மையான அதிகாரிகள் இருப்பாங்க. ஆனால் இப்போ பத்து பேர் தான் நேர்மையாக இருக்கிறாங்க, தொண்ணூறு பேர் லஞ்சம் வாங்குறவங்களா மாறிட்டாங்க. இந்த பத்து பேர் அவங்க ஒடுக்கிறது, ஏமாத்துறது, அவங்கள வசப்பாடுவது, இவங்க தான் இந்த பத் நீதியாக நடக்கிறத வெட்கப்பட்டு இருக்கிற சூழ்நிலையை உருவாக்கிட்டாங்க. அப்படி காலம் மாறிவிட்டதை பார்க்கிறோம். அதே மாதிரி அரசியல்வாதி பாருங்க, ஒரு காலத்தில் ஒரு பத்து சதவிகிதம் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணுவாங்க, திருடுவாங்க, ஏமாற்றுவாங்க பதவிக்காக. தொண்ணூறு பேர் நேர்மையாக இருப்பாங்க, நல்லா அவங்க வந்து ஒழுக்கமாக நேர்மையாக இருப்பாங்க. இப்போ ஒரு பத்து அரசியல்வாதி நேர்மையாக இருக்கிறாங்க, நல்லா ஒழுக்கமாக இருக்காங்க, நேர்மையாக இருக்கிறாங்க. தொண்ணூறு பேர் லஞ்சம், ஊழல் இதெல்லாம் சாதாரணமாகிவிட்டு இப்போ அதெல்லாம் மக்களும் அதை வந்து இப்போ ஏற்றுக்கொள்கிற சூழ்நிலைக்கு வந்துட்டாங்க. இப்போ கடைசியில் எது வரைக்கும் வந்துட்டு ஓட்டை திருடுகிற அளவுக்கு வந்து விட்டது. ஒரு நேர்மையாக நடக்க வேண்டிய இந்த மாதிரி தேர்தல் ஆணையமே எந்த அளவுக்கு மாறிட்டாங்க பாருங்கள். தேசம் முழுதும் பார்க்குறோம்ல. அதாவது இங்கே தான் திருடி இருக்குன்னா அவங்க என்ன கேட்குறாங்க, இல்லைன்னு அவங்க தான் நிரூபிக்கணும். ஆனால் இவங்க என்ன கேட்குறாங்க, நீ சொல்கிறது உண்மை தான் நிரூபி அப்படின்னு. அவங்க நிரூபித்து தான் காமிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இவங்க தான் சொல்லணும் அது பொய்ன்றதை இவங்க தான் நிரூபிக்கணும். ஆனால் இவங்க என்ன கேட்குறாங்க, நீ அதை நிரூபி அப்படின்றாங்க. எப்படி இல்லை, உலகம் இன்னைக்கு பயங்கரமாகி விட்டது. பார்த்தீங்களா? இன்னைக்கு என்ன நடக்குது உலகத்துக்குள்ள? தீமை செய்கிறவனும் துன்மார்க்கனும் ஏமாத்துகிறவனும் ரொம்ப பரிசுத்தவன் மாதிரி பேசுகிற காலத்தில் நம்ம வந்து விட்டோம். அதனை பார்க்குறோம் இது மாதிரி. அப்போ தீங்கு நாட்கள் இது. மனுஷர் தற்பிரியராயும் பணப்பிரியராயும் வீம்புக்காரராயும் சுயநலவாதிகளாகவும் தெய்வ பயம் இல்லாதவளாகவும் அந்த காலத்தில் வந்துட்டோம். கடவுளுக்கு லஞ்சம், நாங்கள் பணம் கொடுத்துட்றோம், என் பேரில் அதை பண்ணிக்க இதை பண்ணிக்க, என்னை பாதுகாத்துக்கிட்டா போகிற, அவ்வளோதான். பயந்து ஒரு நீதியாக நடக்கணும் அந்த சிந்தனை இப்போ இல்லை, போய்விட்டது மனுஷருடையத்தில். கடைசி காலம், தீங்கு நாட்கள், இது இப்படி தான் இருக்கும் என்பதாய் பார்க்கிறோம். அப்போ இந்த காலத்தில் போராடுகிற நான்கு விதமான ஆவிகள் அதான் நம்ம பார்க்கிறோம். ஒன்று பாருங்க, அது வந்து துரைத்தனத்தின் ஆவி, பிரின்சிபாலிட்டிஸ் அப்படின்னு துரைத்தனத்தின் ஆவி பன்னெண்டாம் வசனத்தில் இருக்கா. ரெண்டாவது அதிகாரங்கள், அதிகாரத்திலே கிரியை செய்கிற ஆவி.
மூன்றாவது பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதி, பவர்ஸ் ஆஃப் டார்க்னஸ், இருளின் அந்தகாரம். நான்காவது வானமண்டலங்களில் கிரியை செய்கிற பொல்லாத ஆவிகளின் சேனை. இந்த நான்கு விதமான ஆவிகள் தான் முழு உலகத்தையும் இன்றைக்கு வஞ்சித்து கண்ட்ரோல் பண்ணி மக்களை அடிமைப்படுத்தி உலகத்தையே பாழாக்கி கொண்டிருக்கிற ஆவிகள். இது வெளியே தெரியாது. நீங்கள் நல்லா பரிசுத்தாவிகள் நிறைந்து கவனித்தாதான் இந்த ஆவி இங்கே கிரியை செய்து என்பதை கண்டுபிடிக்க முடியும், இல்லாட்டினா முடியாது. அந்த மாதிரி ஒரு காலத்தில் நம்ம வந்திருக்கிறோம் என்பதை அறிந்து கொள்ளுங்க. அப்போ இதை நம்ம எதிர்க்கணுமா? அதை எதிர்க்கணும், நம்ம ஜெயிக்கணும். அதான் அதுதான் ஆண்டவர் நம்மிடத்துல நீங்கள் ஜெயம் பெற்றவளாக இருக்கணும். இந்த போராட்டம்லாம் உண்டு, அதெல்லாம் வர நீங்கள் ரட்சிக்கப்பட்டு கர்த்தருடைய பிள்ளை ஆயிட்ட உடனே பிசாசு வராது போகாது, போராட்டம் இருக்கான்னு நினைக்காதுங்க. போராட்டம் இருக்கும், நீங்கள் ஜெயிக்கணும். இந்த நாலு விதமான ஆவி. அப்போ தினமும் நான் காலையில் எழுந்து எனக்கு விரோதமாக எழும்புகிற இந்த துரைத்தனத்தின் ஆவிகளை நான் எதிர்க்கிறேன், அவைகள் முடக்கப்படட்டும், அவருடைய கிரியைகள் கட்டப்படட்டும்னு ஜெபம் பண்ணுவேன் ஆவியில நிரம்பி. அதே மாதிரி எனக்கு விரோதமாக அதிகாரத்தில் கிரியை செய்கிற ஆவிகள் இயேசுவின் நாமத்தில் முடக்கப்படட்டும், கட்டப்படட்டும்னு கருத்தாக ஜெபம் பண்ணுவேன். அப்போ எனக்கு விரோதமாக கிரியை செய்கிற அந்தகார வல்லமை, அதாவது பில்லி சூனிய மந்திரவாதம், அந்த கிரியைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் முடக்கப்படட்டும், அழிக்கப்படட்டும்னு ஜெபம் செய்வேன். அப்புறம் வந்து வானமண்டலத்தின் ஆவிகள், பலவிதமான ஆவிகள், அங்கிருந்துக்கிற விக்கிரக ஆவிகள், இந்த மாதிரி ஏவி விடப்படுகிற ஆவிகள், வானமண்டலத்தை கிரியை செய்கிற ஆவிகள், அதெல்லாம் கட்டப்படணும், அவைகளாம் துரத்தப்படணும்னு ஜெபிப்பேன். அப்போ எனக்கு விரோதமாக எழும்புகிற இந்த நாலு விதமான ஆவிகளை தினந்தோறும் நான் எதிர்த்து இயேசுவின் நாமத்தை சொல்லி இயேசுவின் ரத்தத்தை தெளித்து பரிசுத்த ஆவிக்குள்ளே நிரம்பி ஜெபிப்பேன். அப்போ அனுதினமும் நம்ம ஜெயம் எடுத்துக்கொண்டே இருக்கணும். அப்போ இந்த ஆவிகள் எப்படி கிரியை செய்து என்ன செய்யும், இதை நம்ம அறிந்து கொள்ளணும். நிறைய பேர் அறியாமையினால தான் பிசாசின் வல்லமையில் அகப்பட்டு கஷ்டப்படுகிறதை பார்க்க முடிகிறது. அப்போ வேத வசனத்தின் வெளிச்சத்தில் பார்த்தா நம்ம அறிந்து கொள்ள முடியும். அதில் பாருங்க, இதை நல்லா வாசிங்க. நம்ம அடுத்த முறை சந்திக்கும், நாளைக்கு அற்புத பெருவிழா மறுபடியும் சந்திக்கும் போது இதில் ஒவ்வொரு ஆவிகளை பற்றி அது எப்படி இப்போ கிரியை செய்கிறது என்பதை அறியலை. ஒன்று துரைத்தனத்தின் ஆவின்னா பிரின்சிபாலிட்டிஸ், அது ஒரு கண்ட்ரோலிங் ஸ்பிரிட், அடிமைப்படுத்தும் ஆவி. அது வீட்டுக்குள்ளே கிரியை செய்யும், சபையில் கிரியை செய்யும், சமுதாயத்தில் கிரியை செய்யும், கண்ட்ரோல் பண்ணுவார். அடிமைப்படுத்தும் ஆவி, மனிதர்களை கட்டுப்படுத்துகிற ஆவி, அவங்களை அடிமையாக்கி வைத்து சிறுமைப்படுத்துகிற ஆவி. சில சில வீட்டுகளை பாருங்களேன், மனைவி தான் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணுவாங்க. எல்லாரும் கணவர் பயப்படுவார், பெற்றோர் பயப்படுவாங்க. அந்த ஒரு ஆளுக்கு டெரர் தான். குடும்ப அன்புனால கட்டப்படணும். இங்கே என்னென்னா அதிகாரம், அது ஒரு ஆவி.
அந்த ஆவி அவங்களுக்குள்ளே கிரியை செய்து சமாதானத்தை கெடுத்து, அந்த அன்பு பாசம் ஐக்கியத்தை கெடுத்து பயம் நடுக்கத்தை உண்டாக்கிறோம். அது இந்த கண்ட்ரோல் பண்ணுகிற ஆவி. சில குடும்பத்தில் கணவன் கண்ட்ரோல் பண்ணுவது, சில குடும்பத்தில் மாமியார், சில குடும்பத்தில் மருமகள், அந்த மாதிரி கிரியை. அதே மாதிரி சபைக்குள்ளே அது கிரியை செய்யும், ஊழியத்துக்குள்ளே கிரியை செய்யும். தேசத்தில் ஆளுகிற சீரில் ஒருத்தர் தான் தலைவராக இருப்பார், ஆனால் அவர் சொந்தமாக எதையும் செய்ய முடியாது. பின்னால் இருக்கிற கார்ப்பரேட்டு கம்பெனிகள் இவங்களை செயல்படுத்த வைப்போம், கண்ட்ரோல் பண்ணுவாங்க. நாங்கள் சொல்கிறபடி செய்யுங்க, நாங்கள் சொல்கிறபடி சட்டம் கொண்டு வாங்க, அப்போ தான் நாங்கள் உங்களுக்கு பணம் தருவோம், அப்போ தான் நாங்கள் வந்து அரசாங்கத்துக்கு சாதகமாக இருப்போம்னு சொல்லி அவங்க கண்ட்ரோல் பண்ணுவாங்க. அப்போ தேசம் ஒரு தலைவரால் இல்லை, தலைவருக்கு பின்னால் இருக்கிற சில ஆட்களால் கண்ட்ரோல் பண்ணப்படுகிறது. அது ஒரு ஆவி, அது மாதிரி. அது மாதிரி சபையில் பாருங்களேன், சபைக்கு தலைவர் ஊழியக்காரர் மேய்ப்பர் தானே. அவர் மேய்ப்பர் சில பணக்காரன் கண்ட்ரோல் பண்ணுவாங்க, கமிட்டி கண்ட்ரோல் பண்ணும் பார்த்தீங்களா, அவங்க கண்ட்ரோல் பண்ணுறது. சில பணக்காரன் கண்ட்ரோல் பண்ணுவது, அவங்க நான் சொல்லபடி தான் செய்யணும் பாஸ்டர் அப்படிம்பாங்க. வேறு அவர் ஹெல்ப் பண்ணுறாரு, வேறு வழி இல்லாமல் அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே போயிடுவாங்க. அது ஒரு ஆவி, அது சபையை பாழாக்கி விடும். அதனால் இதெல்லாம் நம்ம தெளிவாக அறிந்து கொண்டால் நிறைய நம்ம அதுலேருந்து ஜெயிக்கலாம். அது மாதிரி அதிகாரத்தில் இருக்கிற எங்கெங்கெல்லாம் அதிகாரம் இருக்கிறதோ அங்கெல்லாம் அந்த ஆவி கிரியை செய்யும். பஞ்சாயத்து தலைவருக்கு ஒரு அதிகாரம் இருக்குது, எம்எல்ஏக்கு எம்பிக்கு அதிகாரம், காவல்துறைக்கு ஒரு அதிகாரம். அங்கெல்லாம் அந்த ஆவி கிரியை செய்து அந்த அதிகாரத்தை தப்பாக பயன்படுத்தி மக்களுக்கு வேதனை கொண்டு வரும். நல்லதுக்கு பயன்படுத்தினா ஆசீர்வாதம், தீமைக்கு பயன்படுத்தினா மக்களுக்கு தீமை. அப்போ அதிகாரத்தில் கிரியை செய்கிற நமக்கு விரோதமாக போராடும். அப்போ நம்ம அதை ஜெயிக்கணும். அந்தகார லோகாதிபதி, மந்திரவாதம், பில்லி சூனியம், அது இருளிலே கிரியை செய்கிற ஆவி. அதை எப்படி மேற்கொள்றது, எப்படி கிரியை செய்யும், அதை நம்ம அறிந்து கொள்ளணும். அப்புறம் வானமண்டலத்தில் கிரியை செய்கிற ஆவி, அது வந்து கண்ணுக்கு தெரியாத அந்த வானமண்டலத்தில் பெரிய திரள் கூட்ட ஆவிகள் இருந்து உலகத்தில் கிரியை செய்து கொண்டிருக்கிறது. அந்த ஆவிகள் உலகத்துக்குள்ளே வந்து கிரியை செய்கிறது. அது நம்மை குறிவைக்கிறது. கிறிஸ்தவங்களை, தேவ பிள்ளைகளை, ஜெபிக்கிறவங்களை குறிவைத்து தாக்கும், ஊழியம் செய்கிறவங்களை தாக்கும். அது இதெல்லாம் அறிந்து கொண்டு நம்ம ஜெபிக்க ஆரம்பிச்சிட்டாலே ஜெயிக்கிறவர்களாக இருப்போம். அதுதான் ஆண்டவர் விரும்புகிறார். நீங்கள் ஜெயிக்கணும், அவனுடைய தந்திரத்தை அறியணும், மேற்கொள்ளணும் என்பதாய். அப்போ இதை இவைகளை குறித்து இந்த நான்கு விதமான ஆவிகள், அதை குறித்து வேதத்தில் நல்ல வாசிங்க. எபேசியர் ஆறாம் அதிகாரம். அடுத்த முறை சந்திக்கும் போது ஒவ்வொரு ஆவிகளும் கிரியை செய்கிற விதங்களை குறித்து நம்ம அறிஞ்சுக்கிட்டோம்னு வைங்களேன், ஈஸியாக ஜெயித்தரலாம். அவ்வளோதான், ஒன்றும் பயப்படலாம் தேவையில்லை. நம்மோடு இருக்கிறவர் பெரியவர். ஒரு நிமிடம் கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நம்மோடு இருக்கிற இயேசு பெரியவர். உலகத்தில் இருக்கிற பிசாசை காட்டில, சாத்தானை காட்டில நம்மோடு இருக்கிற இயேசு பெரியவர். இயேசுவின் நாமத்தில் ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, பிசாசினுடைய தந்திரங்களை எங்களுக்கு வெளிப்படுத்தி காண்பித்து அவனை ஜெயிப்பதற்கு எங்களுக்கு பலன் தருகிறதற்காய் ஸ்தோத்திரம். இந்த மகன், இந்த மகள் சாத்தானை ஜெயிக்கணும், பிசாசனுடைய தந்திரங்களை ஜெயிக்கணும். அதற்கு ஒவ்வொருவரையும் வல்லமைப்படுத்தும், பலப்படுத்தும், அக்னியாய் கர்த்தர் மாற்றும், அபிஷேகத்தினால் நிரப்பும். ஒவ்வொரு ஊழியரையும் பலப்படுத்தி ஊழியத்துக்கு விரோதமாக எழும்புகிற ஆவிகளை ஜெயிக்கணும். நாங்கள் உலகத்தை ஜெயித்தவர்களாய், பிசாசை ஜெயித்தவர்களாய் நிற்கணும். எங்கள் ஆண்டவர் ஜெயித்ததுனால நாங்களும் ஜெயிப்போம். அந்த விசுவாசத்தில் பலப்படுத்தும் ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.